Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்கள் தன்னுடைய இரண்டாவது மாநில மாநாட்டை வெற்றிகரமாக முடிச்சிருக்கிறாரு, நடத்தி முடிச்சிருக்கிறாரு டோட்டலா. ஆனால் அதில் அவர் பேசின விஷயங்கள் எல்லாம் வெற்றிகரமாக இருக்குதா, அவர் இது போன்ற விஷயங்கள்லாம் தொடுவார் எதிர்பார்த்தாங்க, எதையெல்லாம் அவர் பேசியிருக்கிறாரு, இது எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும், இதன் மீதான் நம்முடைய மதிப்பீடு என்ன அப்படிங்கிறத குறித்து தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாருங்கள், உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் இரண்டாவது மாநில மாநாட்டை வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிருக்கிறாரு. இப்போ இந்த மாநில மாநாட்டினுடைய நோக்கமாக இவர் வந்து எதையும் வந்து முதல்ல வெளிப்படுத்தாம தான் வந்து இந்த மாநில மாநாட்டை பற்றிய ஒரு எக்ஸ்பெக்டேஷன் மட்டும் வெளியில் கிரியேட் ஆயிருந்துச்சு. எதை பற்றி பேசுவார், ஏன்னா மதுரையில் போட்டிருக்கிறாரு, எதெல்லாம் வந்து டச் பண்ணி பேசுவாருன்னு நம்ம பார்த்தோம். ஆனால் முக்கியமான மக்கள் சிக்கல்கள் குறித்து எந்த விதமான ஆழமான விவகாரங்களையும் தொடாமல் ரொம்ப மேம்போக்கான ஒரு பேச்சை மீண்டும் பேசியிருக்கிறார் திரு விஜய். இது வந்து ஒரு அன்எக்ஸ்பெக்டடான ஒரு விஷயம், ஏமாற்றம் அளித்திருக்கிறார் விஜய் அப்படின்னு நம்ம முதல்ல பதிவு பண்ணிடலாம். ஏன் நம்ம இதை முதல் எடுத்தோடனே சொல்லிடுறோம் அப்படின்னா, ஏன்னா இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து ஒரு தெளிவுபடுத்திடுவோம். அவருடைய பேச்சு இதெல்லாம் வெளிப்படுத்துச்சுன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவ்வளவு ஆடியன்ஸை, அவ்வளவு மக்களை அவர் வந்து ஒரு பொலிட்டிசைஸ் பண்ணுவார், எஜுகேட் பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருந்துச்சு. அதை பண்ணணும் எல்லாரும் எதிர்பார்த்தோம். ஆனால் இந்த கூட்டத்திலையும் அவர் திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா my dear uncle Stalin அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு. சரி, ஓகே, அவர் திமுக விமர்சனம் பண்ணுறது அது தப்பே கிடையாது, பிஜேபி விமர்சனம் தப்பு கிடையாது. ஏன்னா அவர் வந்து பொலிட்டிக்கல் எனிமி அண்டு கொள்கை எனிமிங்கிறத அறிவிச்சிட்டாரு. பட் அதை தாண்டி அவர் வந்து முக்கியமான விஷயங்களை பேசியிருக்கணும், தொட்டு இருக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு நிச்சயமாக இருந்துச்சு. அந்த எதிர்பார்ப்புகளை நிவர்த்தி பண்ணாமல், பூர்த்தி பண்ணாமல் ஏமாற்றம் கொடுத்திருக்கிறார் திரு விஜய் அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்ணி தான் ஆகணும். இப்போ ஒரு துவக்கத்திலிருந்தே நம்ம அவரை 35 நிமிடங்கள் பேசியிருக்கிறாருங்க. டோட்டலாக ஒரு கிட்டத்தட்ட நியர்லி ஒரு 40 மினிட்ஸ் பேசியிருப்பார். இந்த 40 மினிட்ஸ் அவர் பேசுனதில் இந்த பேப்பரை பார்த்து படிக்கிறதெல்லாம் வந்து அது ஒரு பெரிய ஒரு பக்காக நான் பார்க்கல. அது அவங்கவுங்களுடைய ஒரு விஷயம். ஒருத்தருக்கு பேப்பரை பார்த்து படிப்பார், ஒருத்தர் பேப்பரை பார்க்காம படிப்பார். ஓகே, that's fine. அதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமா நான் வந்து சொல்ல விரும்பலை. இப்போ நிறைய பேர் சிஎம்ஓ அல்லது பிஎம்ஓ கூட தான் வந்து அந்த மிரரை பார்த்து படிக்கிறாங்க, பார்த்து படிக்கிறதுக்கான அந்த கருவி வச்சு தான் படிக்கிறாங்க. That is fine, அது ஓகே. எல்லாரும் ஒருத்தர் மாதிரி இருக்கணும்னு சொல்ல முடியாது. ஆனால் அவர் அதில் நிறைய விஷயங்களை இன்க்ளூடு பண்ணியிருக்கலாம், முக்கியமான சில விஷயங்களை பற்றி பேசியிருக்கலாம். குறிப்பாக அவர் என்ன சொல்றாரு, அவர் மீது வைக்கப்பட்ட விமர்சனம் அப்படிங்கிறது கிரவுண்டுக்கு நீங்கள் வரமாட்டீங்க அப்படிங்கிறது தான். களத்துக்கு வாங்க, மக்களை போய் மீட் பண்ணுங்க, மக்கள்கிட்ட இருக்கிற பிரச்சனைகளை பற்றி நீங்கள் மக்கள்கிட்ட போய் பேசுங்க. தூய்மை பணியாளர் பிரச்சனையாக நீங்கள் கிரவுண்டுக்கு வாங்கன்னு சொன்னோம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இவங்க போய் களத்தில் இறங்கி பார்க்கணுன்ற விமர்சனம் தான் அவர் மேலே அதிகமாக இருந்துச்சு. இன்னொன்று ப்ரெஸ்ஸை மீட் பண்ணாமல் இருக்கிறது. இந்த ரெண்டு தான் அவர் மேலே இருக்கிற அதிகப்படியான விமர்சனங்களை நம்ம பார்க்கலாம். ஏன்னா அவ்வளவு அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, மீடியாக்கள் மத்தியிலையும் சரி மற்றவங்க மத்தியிலையும் சரி அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஒரு வார்த்தையை பயன்படுத்தலாம், தவறான நோக்கத்தில் சொல்லலை, ஒரு சொகுசே அவருக்கு இருக்குது, ஒரு மீடியா சொகுசுன்னு கூட சொல்லலாம். அவ்வளவு ஒரு லக்ஸுரி, மீடியா லக்ஸுரி அவருக்கு கிடச்சிருக்குது. அந்த லக்ஸரினஸ் அவர் ரொம்ப அழகாக பயன்படுத்தலாம் இல்லையா? ஆனால் அவர் இந்த முறையை பயன்படுத்த தவறிட்டார். இந்த சிங்க கதை ஒன்று சொன்னாருங்க, இந்த வேட்டைக்கு தான் வந்து சிங்கம் வரும், வேட்டைக்கு தான் சிங்கம் வரும், சும்மா சிங்கம் வராது அப்படின்னாரு. ஒரு பரந்தப்பட்ட வெளியில தான் வந்து சிங்கம் எப்பயுமே இருக்கும், ரொம்ப காட்டுக்குள்ள அந்த மாதிரிலாம் இருக்காது, ஒரு பரந்த வெளியில தான் சிங்கம் எப்பயுமே இருக்குன்றது சொல்லுவாங்க. இப்போ சிங்கம் வந்து வேட்டைக்கு மட்டும்தான் வரும், மற்ற விஷயங்களுக்கெல்லாம் வராது அப்படிங்கிறது அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ. அவர் வந்து அதுதான் வந்து சிங்கம் அப்படி தான் இருக்குங்கிறாரு. பட் அதை வந்து நீங்கள் அரசியலுக்கு பொருத்த முடியுமா? நான் வேட்டைக்கு மட்டும்தான் வருவேன் அப்படின்னு ஒரு பொருள் படுறது என்ன பொருள் அவர் சொல்கிறாரு அப்படின்னா, நான் பிரச்சனைக்குன்னு வரமாட்டேன், தேர்தல் காலத்தில் தான் வருவேன்றதை சொல்கிறாரா? அப்போ அது எப்படி சரியான அணுகுமுறை இருக்கும்? முதல்ல வேட்டைக்கு தான் வருவேன், மற்றதுக்கு வரமாட்டேன், சிங்கம் மாதிரி தான் நானும் அவர் சொல்கிறாருன்னா அந்த இடத்துலயே நமக்கு வந்து ஒரு தயக்கம் வருது, என்ன இவர் இப்படி பேசுறாரு அப்படின்ட்டு. அட்லீஸ்ட் அவர் கதையை சொல்லாமல் அவர் அதை கடந்து கூட போயிருக்கலாம். அது வந்து ஒரு மைனஸ் பாயிண்ட்டாக நம்ம வந்து பார்க்குறோம். முதல்ல நம்ம குறைகளை சொல்கிறோம், அப்புறமா நிறைகளை பற்றி பேசுவோம். அது வந்து ஒரு மைனஸ் பாயிண்ட்டாக தெரியுது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பிஜேபி தொடர்பாக அவர் துவக்கத்தில் வந்து பேச ஆரம்பிக்கிறார், கருத்து எதிர்த்து பேச ஆரம்பிக்கிறார். அதில் குறிப்பாக அண்மையில் அவரே வந்து போட்டிருந்தாரு, வாக்கு திருட்டு விவகாரம் தொடர்பாக ராகுல் காந்தி நடத்திய பேரணியில் ராகுல் காந்தி கைது செய்யப்பட்டார். அந்த ராகுல் காந்தி கைது செய்யப்படும் போது முதல் முறையாக முதல் நபராக கட்சியாக அவங்க அறிக்கையும் விட்டாங்க தமிழ்நாட்டில். அப்போ அந்த வாக்கு திருட்டு நடைபெறுவதை குறித்தான உங்கள் கருத்து என்னங்கிறத நீங்க வெளியில சொல்லணும். உங்களுடைய எண்ணங்களை உங்கள் வாயால் நீங்க வெளியில சொல்லும் போது இன்னுமே வந்து ஒரு பவர்ஃபுல்லா இருக்கும். இன்னொன்று தேசிய செய்தியா அது மாறி இருக்கும். இன்னைக்கு வந்து அவர் ராகுல் காந்திக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாரு, வாக்கு திருட்டு எக்ஸ்போஸ் பண்றாரு, பிஜேபி பண்ற வாக்கு திருட்டு தேர்தல் ஆணையமும் பிஜேபியும் கூட்டு வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத அவர் அம்பலப்படுத்துறாருன்றது மக்கள் மத்தியில் ஒரு பேசப்பட பொருளாக மாறி இருக்கும். இன்னும் அவங்கள பொலிட்டிசைஸ் பண்ணியிருக்கும். அப்போ அதை வாய்ப்பை மிஸ் பண்ணியிருக்கிறாரு திரு விஜய். இன்னொன்று முக்கியமானது, அண்மையில் நடைபெற்ற கவின் ஆணவ படுகொலை அது ஒன்று நடந்துச்சு, அதுக்கு பிறகு தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கு முன்னாடியும் பின்னாடியும். அப்போ இந்த ஆணவ படுகொலைக்கான தனிச்சட்டத்தை இயற்ற கோரி இந்த அரசாங்கத்தை அனைவரும் இடித்துரைப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் தனிச்சட்டத்தை கேட்டுக்கிட்டு இருக்க கூட்டணி கட்சிகள் எதிர்கட்சிகளை போல இவரும் ஓப்பன் அப் பண்ணி ஆணவ கொலையை இந்த அரசாங்கம் ஒரு சாதிய அரசாங்கமாக, ஒரு சாதி இந்துக்களுக்கான அரசாங்கமாக இருந்துகிட்டு ஆணவ கொலையை எதிர்ப்பதற்கு தவறி வருகிறது அப்படிங்கிற விமர்சனத்தை அவர் நிச்சயமா வச்சிருக்கலாம். நிறைய தோழர்கள்லாம் சொன்னாங்க, அவர் மதுரை மண்ணிலேயே போய் அதை பத்தி பேசுவாருங்கன்னாங்க. அதை பத்தி ஒரு வார்த்தை கூட அவர் திறக்கல. அப்போ ஆணவ படுகொலை பற்றிய உங்கள் நிலைப்பாடு என்னங்கிறது தெரியணும்ல. உங்கள் நிலைப்பாடு என்ன, நீங்க என்ன நினைக்கிறீங்க? அல்லது சாதி மறுப்பு திருமணங்களை ஊக்குவிக்கிறீங்களா? சாதி மறுப்பு எப்படி நீங்க பேச போறீங்க அப்படிங்கிறதெல்லாம் குறித்து நீங்க பேசி இருக்கணும்ல. அது வந்து ஒரு மைனஸ் பாயிண்டாக தான் நான் பார்க்குறேன். ஊடகங்களை சந்திப்பது குறித்தோ அல்லது சந்திக்க போறேன் அப்படிங்கிறது குறித்தோ எந்த அறிவிப்புமே இல்லை, அல்லது எந்த பேச்சுமே இல்லை. இதை விட ரொம்ப முக்கியமாக அவர் சொல்றாரு, நாங்கள் வந்தால் இதை செய்வோம் அதை செய்வோம்லாம் நிறைய பேர் சொல்றாங்க, நாங்கள் முக்கியமாக வச்சது என்ன தெரியுமாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மேம்போக்கான ஒரு பேச்சுங்க. அதை எதிர்பார்க்கவே இல்லை அவர்கிட்ட இருந்து. ரொம்ப ஒரு மேம்போக்கான பேச்சு. என்ன சொல்றாருன்னா, பெண்கள் குழந்தைகள் இவங்களை பாதுகாக்கிறதா நம்ம ரொம்ப ப்ரையாரிட்டி கொடுப்போம். மூன்றாம் பாலினத்தோடு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. யார் எழுதி கொடுத்தாங்கன்னு தெரியல. முதல்ல அவங்களுக்கு சமூக நீதி பற்றின சமநீதியை பற்றின புரிதல் இல்லைன்னு அர்த்தம். மூன்றாம் பாலினன்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது, மாற்று பாலினன்ற வார்த்தையை தான் பயன்படுத்துறது சரி அப்படின்னு பொதுவான இன்டலெக்சுவல் தளத்தில் இருக்கிற எல்லாருக்குமே அது தெரியும். இன்டலெக்சுவல் தளத்தில் இருக்கிற எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் எப்படி வந்து டிவிகேவோட அல்லது எழுதி கொடுக்குற ஆட்களுக்கு தெரியாமல் போச்சு? மூன்றாம் பாலினம் அப்படிங்கிற வார்த்தையின் மூலமாக முதல் பாலினம் ஆனா பெண்ணா நீங்க யாரை சொல்ல வரீங்க, அப்ப இரண்டாம் பாலினம் யாரு அப்படிங்கிற கேள்வியை பல காலமாக கேட்டாங்க. அதன் பிறகுதான் மாற்று பாலினம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்த துவங்கினாங்க. உடல் ஊனமுற்றோர்னு சொல்லக்கூடாது, வேற வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது, மாற்றுத்திறனாளிகள்ன்ற வார்த்தையை தான் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது ஒரு சமூக நீதி கண்ணோட்டம். விதவைன்னு பயன்படுத்தக்கூடாது, கைம்பெண்ணு பயன்படுத்தணுங்கிறது ஒரு சமூக நீதி கண்ணோட்டம். அதே போலதான் மூன்றாம் பாலினங்கிறத பயன்படுத்தக்கூடாது. நான் இதை வந்து ரொம்ப பெருசா பேசணுன்றதுக்காக சொல்லலை, அதில் அவர் இன்னுமே அதிகமான விஷயங்கள் சொல்லியிருக்கலாங்கிறதுக்காக நான் சொல்றேன். எப்போதுமே ஒரு கட்சி வந்து ஒரு பிளானை வந்து சொல்றாங்க, வெளிப்படுத்துறாங்கன்னா அதுக்கு ஒரு மதிப்பு இருக்கு. இப்போ ஒரு கட்சி, இப்போ திமுக இருக்குது, இல்லை அண்ணா திமுக இருக்கிறாங்க, இல்லை நாம் தமிழர் கட்சி இருக்குது, இல்லை பிஜேபி இருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு பிளானை நாங்கள் இதை மாதிரி சொல்றோம். இப்போ ஒரு மாநில கல்விக் கொள்கையை வெளியிட்டாங்க தமிழக அரசு. அந்த மாநில கல்விக் கொள்கைங்கிறது NEP 2020 அப்படியே அச்சு பேசாம காப்பி அடிச்ச மாதிரி இருக்குன்னு அண்ணாமலை சொல்றாரு, சீமான் சொல்றாரு. அப்போ மாநில கல்விக் கொள்கைகளை மாற்று வழி என்ன, நான் ஒன்று வச்சிருக்கிறேன்னு ஒருத்தவங்க பேசுறாங்கன்னா அது உங்களோட கருத்து. நான் வந்தா இதை பண்ணுவோம் அதை பண்ணுவோம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, நாங்கள் நல்லது மட்டும் தான் பண்ணுவோம்னா அது எல்லாருமே சொல்றது தானே. அப்போ குறிப்பிட்ட சில விஷயங்களாவது இவர் அறிவிப்பாருன்ற ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்குன விஜய் அவர்களே அந்த எதிர்பார்ப்புகளை அப்படியே வந்து ஸ்டாப் பண்ணிட்டார்.
ரொம்ப சாதாரணமாக தான் சொன்னார். ஓ, நல்ல ஸ்பெஷலான ஒரு கவர்மெண்ட் அமைப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். கொள்கை வழிகாட்டிகள் வழியில் நாங்கள் நடப்போம் அப்படிங்கிறாரு. தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர், அஞ்சலை அம்மாள், வேலு நாச்சியார், காமராஜர் இவங்க வழியில் நடப்போம் அப்படிங்கிறாரு. நீங்கள் உங்கள் முதன்மை எதிரி பாஜக தான், அரசியல் எதிரி திமுக தான் அப்படிங்கிறத சொல்கிறீங்க. பட் இந்த பொலிட்டிக்கல் லைனை தாண்டி அவங்களுக்கு போய் சேர வேண்டியது அப்படிங்கிறது கொள்கை ரீதியிலான பிறழ்வுகளை பற்றி அவங்களுக்கு நீங்கள் சொல்லணும். இப்போது பொலிட்டிக்கல் லைன்ஸை நீங்கள் கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்க, அதுக்கு நான் வரேன், ப்ளஸ்ஸுக்கு நான் வரேன். பட் இந்த விவகாரத்தை நீங்கள் சொல்லியிருந்தீங்க, இன்னும் கூர்மைப்படுத்தியிருந்தீங்க அப்படின்னா அது போய் மக்கள் மன்றத்தில் பேசப்பட்ட பொருளாக மாறி இருக்கும் சார். தூய்மை பணியாளர் பிரச்சனையிலே 13 நாளாக போராடி அந்த மக்களை கைது பண்ணி அந்த மக்களை சிறைப்படுத்தி மோசடித்தனத்தை நாடகத்தை அரங்கேற்றது தமிழக அரசு. அந்த நாடகத்தை தோலுரிச்சு காமிச்சிருந்தாலே ஹேட்ஸ் ஆஃப் பண்ணியிருப்பாங்க விஜய்க்கு. தமிழ்நாடு அரசு அண்மையில் நிகழ்த்திய நாடகமே இந்த தூய்மை பணியாளர்கள் நாடகம் தான். இந்த நாடகத்தை நம்ம தோலுரிச்சு காமிக்கணும். நிறைய பேர் சொன்னாங்க நாம வரலன்னு, அவங்க கேட்டுருந்தாலும் நாம வரல அப்படின்னு அவர் சொல்லியிருக்கலாம். ஆனால் அதை பற்றி அவர் பேசவே இல்லை. பரந்தூர் பிரச்சனையை குறித்து அவரோட தொடர்ச்சி என்ன பண்ண போறாங்க, அடுத்த இலக்கு என்னங்கிறத அவர் சொல்லலை. இப்படி பல முக்கியமான விஷயங்கள்ல நான் நல்லாட்சி கொடுப்பேன், நல்லது பண்ணுவேன் அப்படிங்கிறதோட மட்டுமே அவர் ஸ்டாப் ஆகிறார்ல, அது வந்து ஒரு லேமனுக்கு போதும். இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து கட்சி ஆரம்பிச்சு அதன் பிறகு வீட்டுக்குள்ள போறோம் இல்லைங்க, நான் வீட்டுக்குள்ள உருவாயிட்டு தான் கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறேன் அப்படிங்கிறாரு. அதெல்லாம் உண்மைதான், அதெல்லாம் ஒன்றும் மாற்றுக்கிறதெல்லாம் நமக்கு கிடையாது. வீடுகள் தோறும் விஜயாருங்கிறது தெரியும். ஆனால் அப்படி வீடுகள் தோறும் அறியப்பட்ட விஜய் அவர்கள் என்ன பேசணும் எதிர்பார்த்தோம் இல்லையா, அந்த எதிர்பார்ப்பை அவர் முழுசா நிறைவேற்றலாம் நம்ம நினைக்கிறோம். ஏன்னா மக்கள் பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ணாம நீங்க அந்த கூட்டத்துக்கிட்ட என்னதான் பேசினாலுமே கூட அது ஒரு ஃபுல்ஃபில்டா இருக்காது. ஒரு விஷயத்தை வந்து அவர் சொல்றாரு, மீனவர் பிரச்சனை, மீனவர் பிரச்சனைக்கான தீர்வு கொடுக்கணும், கச்சத்தீவு மீட்கணும், அது ஒன்று கொடுத்துக்கிட்டீங்கன்னா போதும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தையும் அவர் சொன்னார். இப்போ மீனவர் பிரச்சனையில தொடர்ச்சியாக காங்கிரஸ் பாஜக இரண்டு பேரும் ஆண்டுகிட்டு இருந்த போதும் மீனவர்கள் வந்து தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்துகிட்டு இருக்காங்க. கச்சத்தீவை மீட்டு கொடுக்கறதுங்கிறது ஒரு தீர்வை கொடுக்கும். ஆனால் இன்னைக்கு மீனவர் பிரச்சனைகளையும் உழவர்கள் பிரச்சனைகளையும் மற்ற சிக்கல்களையும் பிஜேபி நாடு தழுவிய அளவில் ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய மோசடித்தனங்கள் இருக்கு இல்லையா, அந்த விவகாரத்தை இன்னும் ஆழமாக அவர் அட்ரஸ் பண்ணிருக்கலான்ற ஒரு பார்வை இருக்கு. இது ஓகே, இது வந்து ஒரு நல்ல விஷயம்தான் மீனவர் பிரச்சனையை பற்றி அவர் பேசியிருக்கிறது. அண்ட் ஃபாசிச பாஜக பாய்சன் திமுக அப்படிங்கிறத பயன்படுத்துறாரு. பாயாசம்ன்றதை தாண்டிட்டாரு, இப்போ பாய்சன் அப்படிங்கிறதுக்கு வந்திருக்கிறாரு. அதெல்லாம் வரைக்கும் ஓகே. பட் அவர் பாஜக திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறத பேசுகிற நேரத்தில் மக்களோட இஷ்யூஸுக்கு நான் கண்டிப்பாக களத்தில் இறங்குவேன், நான் நேரடியாக வருவேன், ப்ரெஸ்ஸை மீட் பண்ணுவேன், இந்த பிரச்சனைக்கெல்லாம் என்கிட்ட இந்த தீர்வு இருக்குது, I have a solution அவர் சொல்லலை. இதை இப்படி தாங்க பண்ணியிருக்கணும், இதை அவங்க பண்ணாமல் விட்டாங்கங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கணும். அதெல்லாம் அவர் வந்து ரொம்ப மிஸ் பண்ணிட்டார். எந்த குரலையும் காதில் போட்டுக்கவே மாட்டோம், நம்ம மக்கள் குரலை மட்டும்தான் போட்டுப்போம் அப்படிங்கிறாரு. இப்போ மக்களோட குரல் வந்து நீங்கள் வர வேண்டாம்னு சொல்கிறதா அப்படிங்கிறத அவர் தான் விளக்கணும். இப்போ மக்களோட குரல் என்ன, நீங்கள் வர வேண்டாம் அப்படின்னு மக்கள் சொல்லியிருக்கிறாங்களா உங்கள்கிட்ட? இல்லை, உங்களை வரணும் தான் மக்கள் சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் களத்துக்கு வரணும்ல, அதில் என்ன தயக்கம் இருக்குது, அதில் என்ன சூட்சமம் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. Unstoppable force and unstoppable voice அப்படின்னு நாங்கள் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. Okay fine. குறிப்பாக இன்னொரு விஷயம் நல்லா சொல்லியிருந்தார், தாமரை இலையில கூட தண்ணி ஒட்டாது, தமிழக மக்கள் ஒட்டுவாங்களா அப்படிங்கிறத கேட்குறாரு. அதெல்லாம் பிஜேபிக்கு எதிராக அவர் சொல்லக்கூடிய விவகாரங்கள் தான். ஆனால் பிஜேபிக்கு எதிராக நீங்கள் எஸ்ஐஆர் குறித்தும் குறிப்பாக இந்த வாக்கு திருட்டு குறித்தும் பேசியிருந்தார் அப்படின்னு அவர் கரண்ட் அப்டேட்ல பிஜேபி அட்டாக் பண்ணியிருக்கிறாரு. Election Commission of India have an ally with BJP அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை ராகுல் காந்தி வச்சிருக்கிறாரு. ரெண்டு பேரும் ஊதுகோலா மாறி மாறி செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க, கைப்பாவையா இருக்கிறாங்கன்னு சொல்றாரு. அதை பத்தி இவரோட ஸ்டாண்டை சொல்லியிருக்கணுமா இல்லையா? அப்படி சொல்லியிருந்தீங்கன்னா தான் நீங்க வந்து ஒரு தொடர்ச்சியாக இந்திய அளவில் நடக்கக்கூடிய, ஏன்னா நீங்க தான் சொல்றீங்க இந்தியா அளவுலன்றதை நீங்க தான் சொன்னீங்க, அப்ப நடக்கக்கூடிய விஷயத்துல நீங்க கவனம் செலுத்துறீங்கன்றது பொருளாகும். அப்போ அதெல்லாம் மிஸ் பண்ணிட்டாருங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இதெல்லாம் பற்றி அவர் குறிப்பாக பேசியிருக்கணும். குறிப்பாக சவுத் சைடில் இருக்கிறாரு. சவுத் சைடில் இருக்கும்போது இன்னும் நிறைய பிரச்சனைகள் இருக்காங்க, நிறைய சாதி கலவரங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. அந்த பகுதியில் பிஜேபி தன்னுடைய வளர்ச்சியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக காமிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னும் போது அவர்களை எப்படி ஒடுக்குவது, மொழி சார்ந்து இன்னும் பல விஷயங்களை அவர் பேசியிருக்கணுங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது, இருந்துச்சு. அந்த எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றாமல் போய்விட்டார் திரு விஜய். இப்போ பாசிட்டிவ் சைட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா பிஜேபியும் திமுகவையும் சரிசமமாக அட்டாக் பண்ணியிருக்கிறாரு. கொஞ்சம் கூடுதலாக திமுக அட்டாக் பண்ணியிருக்கிறாருன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா நம்முடைய அரசியல் எதிரி திமுக, குறிப்பாக திமுகவுடைய பல திட்டங்கள் இருக்கு பார்த்தீங்களா. 1000 ரூபாய் கொடுத்துட்டீங்கன்னா போதுமா, அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அவங்களுக்கு சரியான ஒரு விஷயத்துல இந்த அரசாங்கம் எதுவும் செய்யலை, நீங்க சரியான அரசு கிடையாது அப்படின்னு இந்த திமுக அரசாங்கத்தை விமர்சனம் பண்றாரு. குறிப்பா என்ன சொல்லி விமர்சனம் பண்றாருன்னா, uncle it's very wrong uncle, my dear uncle, மக்கள் பாதுகாப்பா இருக்காங்களா இல்லை நீங்களே கேளுங்க அங்கிள் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. அது ரொம்ப வித்தியாசமான ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். ஏன் அப்படின்னா என்னை எல்லாரும் அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு அவர் சொன்னார். ஆனால் அவங்களை எங்க அப்பான்னு கூப்பிடுறாங்க, சொல்லுங்க அங்கிள், நீங்களா இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கறதுங்கிறது வந்து ஒரு வைஸ் மூவ் தான். அது ஒரு நல்ல மூவ் தான் வந்து பண்ணியிருக்கிறாரு திரு விஜய். மற்றபடி அவர் அதிமுகவை மறைமுகமாக வழக்கமாக அட்டாக் பண்ணிட்டார். அதிமுக மறைமுகமாக அப்படி அட்டாக் பண்றாருன்னா எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சி அடிமை கூட்டணி அப்படிங்கிறாரு. அப்போ நிச்சயமா அடிமை கூட்டணி அவர் சொல்லிட்டாலே அந்த கூட்டணிக்கு அவர் போக போறது இல்லைன்றது உறுதிப்படுத்திட்டாரு. தனித்துத்தான் போட்டி போட போறாரு அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாரு. ஏன்னா அவரே சொல்றாரு, நான் கூப்பிட்டேன் யாரும் வரல, நீங்களே சொல்றீங்க, சஸ்பென்ஸை அப்படின்னு நம்ம கொண்டு போவோம் அப்படிங்கிறாரு. சஸ்பென்ஸ்னா இன்னும் யாரும் வரலன்னு அர்த்தம். இதுக்கப்புறம் யாராவது வந்தாங்கன்னா அவர் அறிவிக்க போறாரு. ஸோ அந்த அலையன்ஸில் போய் அவர் ஜாயின் பண்ண மாட்டாரு அப்படிங்கிறத இன்னைக்கு தெரிவிச்சிருக்கிறாரு. இல்லை நாங்கள் போக மாட்டோம் அப்படின்னு. 67 77 அதே மாற்றம் தமிழகத்தில் 2026 துவங்கும் என்று சொல்லுகிறார் திரு விஜய். ஸோ அடிமை கூட்டணின்னு சொன்னதன் காரணமாக அதிமுகவோடையும் போக போறதில்லை, டிஎம்கே அலையன்ஸையும் மறைமுகமாக நீ பிஜேபியோட உறவுல இருக்கிற அப்படின்னு சொன்னதன் மூலமாக அவங்களையும் வழக்கம் போல் அட்டாக் பண்றாரு. சீமானை பத்தி அவர் ஏதாவது பேசுவாரா, அவர் ஏதாவது சொல்லுவாரா? ஏன்னா அதே மாநாட்டில் காலையிலையும் மதியானமும் சீமான் ஒழிகன்னு கோஷம் போட்டாங்க. முக்கியமாக அவர் பெரியார், இவங்களுடைய கொள்கை தலைவர் பெரியார் குறித்து பல விமர்சனங்களை முன் வச்சார். மொழி ரீதியாக, இன வரையறை ரீதியாக பெரியார் அவர்கள் தமிழ்நாட்டை தடமாத்தி கொண்டு போயிட்டாரு. அவருடைய சாதி ஒழிப்புலாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட அவர் தப்பான வழிகாட்டியா இருந்துட்டாரு அப்படின்னு விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறாரு. அதை பற்றி இவர் ஒரு கருத்தை பேசியிருக்கணுமா இல்லையான்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனால் அவரை குறித்தும் பேசலை. ஸோ இப்போ இந்த மாதிரியான விஷயங்களை பார்க்கும்போது குறிப்பாக அவர் வந்து ஒரு விஷயத்தை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு. சினிமாக்காரன் சினிமாக்காரன்னு சொல்றதை நிப்பாட்டுங்க, எல்லா அரசியல்வாதியும் புத்திசாலி கிடையாது, எல்லா சினிமாக்காரனும் முட்டாளும் கிடையாதுங்கிறார். அதில் ஒரு ஹெட்டாக வந்து விஜய் அவர்களுக்கு வந்து ஒரு கோபம் வருது. அதே போல் விஜயகாந்த் அவர்களுடைய மண் அப்படிங்கிறனால விஜயகாந்தை பற்றி கொஞ்சம் பேசிட்டு தான் அப்புறமா நிகழ்ச்சியை துவங்கினார். அது ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஒரு நோட்டாக வந்து பார்க்கப்படுகிறது. குறிப்பாக வேட்பாளர் பட்டியல் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பண்ண அந்த வேலை இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. ஆக்சுவலி என்னன்னா, எங்க நின்னாலும் நிற்கிறது விஜய் தான் சொல்லி ஓட்டு போடுங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டை கிரியேட் பண்ண முயற்சி பண்ணியிருக்கிறாரு. அந்த வகையில் அந்த ஒரு மூவ் வந்து ஒரு நல்ல மூவ் தான். மேலும் அந்த அதிமுக குறித்து அவர் பேசும்போது மறைமுகமாக தான் பேசுறாரு, வெளிப்படையாக பேசல. அந்த தொண்டர்கள்லாம் ரொம்ப ஏங்கி போயிருக்கிறாங்க, அவங்களுக்கு தெரியும் யாருக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ அதிமுகவோட ஓட்டு வங்கிய, வாக்கு வங்கிய தொண்டர்களை விஜய் திட்டமிட்டு குறிவைக்கிறார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடிகிறது. வெற்று விளம்பர மாடல் ஆட்சி அப்படின்னு அந்த திராவிட மாடல் ஆட்சியை வந்து ஒரு விமர்சனம் பண்றாரு. ஸோ ஓவராலாக டிஎம்கே அண்ட் ஏடிஎம்கே வந்து விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு, பிஜேபி கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கிறாரு. பொலிட்டிக்கலாக வந்து ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சில ஸ்மார்ட் மூவ்ஸ் இதில் இருக்கலாம். ஆனால் ஒரு கட்சியாக, ஒரு கொள்கை ரீதியாக, கோட்பாட்டு அளவில் அவர் எந்த பெரிய விஷயங்களும் டச் பண்ணலை, எதை பற்றியும் ஆழமான ஒரு உரை இல்லை.
அதை பற்றியெல்லாம் அவர் பேசியிருந்தாருன்னா இன்னுமே ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்பீச்சாக அது மாறி இருக்கும். அப்படி இல்லாமல் மீண்டும் ஒரு ஏற்கனவே நம்ம பல முறை ஏற்கனவே அவர்கிட்ட வந்து கேட்ட அதே விஷயங்களை தான் கேட்டிருக்கிறோம். என்ன ஒன்று, இந்த முறை அடிமை கூட்டணி வெளிப்படையாக பேசியிருக்கிறாரு. ஸோ அடிமை கூட்டணிக்கு அவர் போக போகிறதில்ல. அவருடைய பாஷையில் அடிமை கூட்டணிங்கிறது அதிமுக பாஜக தான், அதுக்கு போக போகிறதுன்னு தெரிவிச்சிட்டாரு. ஸோ தனிச்சு தான் போட்டியிட போகிறார் விஜய் அப்படிங்கிறதையும் அறிவிச்சிருக்கிறாரு. My dear uncle Stalin அப்படிங்கிற ஒரு புது டேகை வந்து கொடுத்துருக்கிறாரு. இதுக்கு திமுக எப்படி கவுண்டர் பண்ணுவாங்களா இல்லையாங்கிறது நமக்கு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். ஒரு பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் விஜயோட மாநாடு நடந்துச்சு. அது கொள்கை எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யவில்லை அப்படிங்கிற கருத்தோடு தான் இந்த மாநாட்டின் மீது நம்ம விமர்சனத்தை முன்வைக்கிறோம். உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. மற்றும் ஒரு தலைப்பு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.